பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவினுடைய பிரச்சார குழுவினுடைய முக்கியமான ஒரு பணியாக வசந்த காலமாகிய எம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தில் அன்னாரினுடைய அருள்மொழிகளை எல்லாம் பொன்மொழிகளை எல்லாம் எங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு வருகின்ற ஒரு செயலாக பிரசார குழுவினுடைய இந்த செயல் அமைய பெற்றிருக்கிறது. அந்த வகையில் பேசப்படுகின்ற விடயங்களை நாங்கள் செவிமடுக்கின்ற போது நிச்சயமாக எங்களுடைய எதிர்கால வாழ்வுக்கு அது பயனளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகிய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்வதற்கான முன்மாதிரியாக இந்த Rabeeunil Awwal மாதத்தை ஒரு நல்லதோர் முன்மாதிரியான மாதமாக நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் அமைத்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், உங்களுடைய சகோதரனை இன்முகத்தோடு நீங்கள் பார்ப்பது தர்மமாகும் என்று சொன்னார்கள். ஒரு முஸ்லிமான மனிதன் இன்னுமொரு மனிதனை பார்க்கின்ற போது, சிரிக்கின்ற போது, புன்முறுவலோடு புன்னகைக்கின்ற போது அது தர்மம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஒரு சிரிப்புக்கு Islam கொடுத்திருக்கின்ற வரவேற்பையும் அதற்கான அங்கீகாரத்தையும் இதன் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். தர்மம் என்பது பொதுவாக சதகா என்பது எல்லோரும் தான் உழைத்து சம்பாதித்த தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து பணத்திலிருந்து மாத்திரமே அந்த சதக் அந்த தர்மத்தை சதக்காவை கொடுப்பதை நாங்கள் வழக்கமாக சமூகத்திலே பார்க்கின்றோம். பொருளாதார ரீதியாக கொடுக்கின்ற உதவியாக இருந்தாலும் சரி, அல்லது இன்னொருவர் இன்னொருவருக்கு உடல் ரீதியாக செய்கின்ற புரிகின்ற உதவியாக இருந்தாலும் சரி, இவைகளும் உதவிகளுள் சதக்காக்களில் அல்லாஹுடைய தர்மத்தை நன்மையை பெற்றுத் தருகின்ற நன்மைகள் தான். ஆனாலும் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. நாம் வீதியிலே செல்லுகின்ற போது, பல மக்களை நாளாந்தம் காணுகின்ற போது, பொது போக்குவரத்தின் போது, எங்காக இருந்தாலும் சரி, முஸ்லிமோ முஸ்லீம் அல்லாத யாராக இருந்தாலும் சரி, அவரை பார்க்கிற போது புன்னகையோடு அவரை பார்ப்பது தர்மமாகும். இதன் மூலமாக முகமலர்ச்சியை நாம் வரவேற்று முகமலர்ச்சியின் மூலமாக எங்களை நாங்கள் அழகுபடுத்திக் கொள்ளலாம்.
ஒரு மனிதன் இன்னமொரு மனிதனை பார்த்து புன்னகைக்கின்ற போது இருவருடைய உள்ளங்களிலும் எந்தவிதமான குரோதமும் இல்லை, விரோதமும் இல்லை, இருவருடைய உள்ளங்களும் ஐக்கியப்பட்டிருக்கிறது என்பதனை எங்களுடைய புன்னகையின் மூலமாக நாங்கள் மற்றவருக்கு எங்களை நாங்கள் அடையாளப்படுத்துகிறோம். அது மாத்திரமல்ல, அல்லாஹுடைய தூதர் கூறுகிறார்கள், எந்த ஒரு நன்மையான காரியத்தையும் அற்பமாக மலினமாக நீங்கள் பார்க்காதீர்கள். ஏன், நீங்கள் பாதையிலே நடந்து செல்லுகின்ற போது பாதையிலே நடந்து செல்லுகின்றவர்களுக்கு நோவினை தரக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் ஒன்று இருக்குமேயாக இருந்தால், உதாரணமாக கல், முள், கண்ணாடி துண்டு, இவ்வாறாக ஏதாவது ஒன்று பாதசாரிகளுக்கு இடையூறு தரக்கூடிய ஒன்று வீதியிலே இருக்குமேயாக இருந்தால் அதை நீங்கள் அகற்றி விடுவது கூட தர்மமாகும், சதக்காவாகும் என்று அல்லாஹுடைய தூதரவர்கள் கூறுகிறார்கள். ஒரு மனிதனுக்கு நன்மையை ஏவுவதும் ஒரு மனிதன் செய்கின்ற தவறை, பாவத்தை, அசிங்கத்தை அவனை விட்டும் தடுப்பதும் தர்மங்களில் உச்ச நிலையில் உள்ளது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆக பல்லின மக்களோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சமூக பிணைப்பை எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் மற்றவர்களுக்கு எம்மை பற்றி அறிமுகப்படுத்துகின்ற போது நான் ஒரு இஸ்லாமியன், நான் ஒரு முஸ்லிம் என்ற அழகான அந்த அழகிய முன்மாதிரியை மற்ற மக்களுக்கு நான் என்னிலிருந்து நான் அவர்களுக்கு பறைசாற்றுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், குல்லு மஅரூஃபின் சதகா, நீங்கள் செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் அனைத்துமே தர்மமாகும் என்று சொல்லுகிறார்கள். பாதையிலே கண் தெரியாத ஒருவர் பிறருடைய தயவையும் உதவியும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற போது கண் தெரியாதவருடைய கையை பிடித்து அவருக்கு உதவி செய்வது தர்மமாகும். அதிகமான பாரத்தோடு சுமந்து செல்லுகின்ற அவருடைய பாரமான அந்த பளுவை, அந்த பொதியை நாங்கள் அவருக்கு கொஞ்சம் தூக்கி கொடுப்பதும் அல்லது எங்களுடைய கைகளினால் தூக்கி கொண்டு அவர்களுக்கு உதவி செய்வதும் இன்னும் ஒரு பேருதவியாகும். பொது போக்குவரத்திலே நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிற போது நாம் ஒரு இடத்திலே உட்கார்ந்திருப்போம். சமூக தலைவர்கள், மாற்று மதத்தை சார்ந்த விசேட தேவையுடையவர்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அவர்களுக்கு எங்களுடைய இருக்கையை எடுத்து அவர்களுக்கு நாங்கள் உட்கார வைப்பது மிகப்பெரிய தர்மமாகும். ஆக தர்மம் என்பது வெறுமனே பணத்தை கொடுப்பது மாத்திரமல்ல, பசித்தவர்களுக்கு உணவளிப்பது மாத்திரமல்ல, தாகித்தவர்களுக்கு குடிக்க கொடுப்பது மாத்திரமல்ல தர்மம். இவைகளெல்லாம் தர்மத்தின் உச்ச நிலையில் இருக்கக்கூடியவைகள் தான். இவை விட ஏலா மிகவும் எளிமையான ஒரு தர்மம்தான் மற்றவர்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற உதவியாக இருக்கிறது, உடல் ரீதியான உதவியாக இருக்கிறது. அதே போன்று நாம் எந்த இடத்திலும் எச்சந்தர்ப்பத்திலும் புன்மு புன்முறுவலோடு புன்னகையோடு நாங்கள் சிரித்து பழகுவது, எங்களோடு ஒன்றாக தொழில் செய்கின்ற மக்களோடு நாம் அந்நியோன்னியமாக ஐக்கியமாக புன் புன்னகைத்து வாழ்வது கூட Islam எங்களிடத்தில் எதிர்பார்க்கின்ற ஒரு அழகான வழிமுறையாகும். இதனைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், எந்த ஒரு விடயத்தையும் நீங்கள் அற்பமாக கருதாதீர்கள். எல்லாவற்றுக்கும் நாளைய மறுமை நாளில் எல்லாம் வல்ல இறைவன் மகத்தான நற்கூலியை உங்களுக்கு வழங்க இருக்கின்றான். ஆக புன்னகைப்பது கூட சதக்காவாகும், தர்மமாகும். மற்றவர்களுக்கு நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு உதவியும் தர்மமாகும். ஏதாவது மற்றவர்கள் பாவமான காரியத்தை அசிங்கத்தை செய்கின்ற போது அவற்றை கண்டும் காணாத குருடர்களாக சென்று விடாதீர்கள். அசிங்கத்தை கண்டால், தவறை கண்டால் அதனை தடுத்து கொள்ளுங்கள். அது இறை ஈமான் என்கின்ற இறை விசுவாசத்தில் ஒரு பகுதியாகும். நன்மையை ஏவுவதும் பாவமான காரியங்களது மக்களை தடுப்பதும் தர்மங்களில் உள்ளதாகும் என அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இறுதியாக, யார் ஒருவர் இன்னும் ஒரு கஷ்டத்தில் இருக்கின்ற மனிதனுக்கு உதவி செய்கின்றாரோ, உதவி செய்கின்ற மனிதனுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அவனுடைய பேருதவியை கொண்டு உதவி செய்வான் என்பது இன்னும் ஒரு நபிமொழியாகும். ஆக இந்த மலர்ந்திருக்கின்ற இந்த Rabeeunil Awwal மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகான வாழ்க்கை வழிமுறைகளை படித்து தெரிந்து எம்முடைய வாழ்க்கையில் அவற்றை நாம் எடுத்துக்கொள்வதோடு பிற மக்களுக்கும் இந்த அழகான உபதேசங்களை எங்களுடைய வாழ்விலிருந்து எடுத்து காட்டுவோம். இதன் மூலமாக மக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகான வாழ்க்கை வழிமுறைகளை தெளிவுபடுத்துவோம். எல்லாம் வல்ல இறைவன் உயிர் உள்ள வரைக்கும் எம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகான வழிமுறைகளை நமது வாழ்வில் எடுத்து நடப்பதற்கு அருள் பாலிப்பானாக, பேருதவி செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.